வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களை. இன்று சிறுகதை நேரம் பகுதியினிலே நாம் காண இருக்கின்ற சிறுகதை சுஜாதா அவர்களினுடைய புகழ்பெற்ற கதைகளில் ஒன்றான 1 லட்சம் புத்தகங்கள். 1 லட்சம் புத்தகங்கள் திரு சுஜாதா அவர்கள் 1982 எழுதப்பட்ட இந்த கதை மிகப்பெரிய நல்ல ஒரு வரவேற்பினை பெற்ற கதையாக அமைந்தது. நாம் இப்பொழுது நேரடியாக கதைக்குள் செல்வோம் நேயர்களே. இந்த கதை கிட்டத்தட்ட இலங்கை தமிழர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு கதையாக அமைந்திருக்கிறது. இலங்கை தமிழர்கள் தொடர்புடைய அந்த கதையிலே பல அரசியல் வித்தைகள் நடந்து கொண்டிருந்தது. பலவிதமான ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான ஒரு பார்வை இருந்தது. இந்த பார்வை எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். 1 லட்சம் புத்தகங்கள் திரு சுஜாதா அவர்கள். சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம் மகாகவி. Welcome to delegates of Bharathi International. நீல வண்ணத்திலே எழுத்துக்கள் வெள்ளை துணியிலே 5 நட்சத்திர ஓட்டலினுடைய வாயிலில் ஆடிக்கொண்டிருந்தது. தலைப்பாகைக்காரரின் படம் கீழே துடித்துக் கொண்டிருந்தது. அருகே பல வர்ண கொடிகள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தன. டாக்டர் நல்லுசாமி கண்ணாடி கதவை திறப்பதற்கு முன் சேவகன் திறந்து புன்னகைத்தான். உள்ளே குளிர்பதனம் செய்யப்பட்ட அரங்கிலே கம்பளத்திலே தமிழறிஞர்கள் நிறைந்திருந்தார்கள். புதுக்கவிஞர் கேக் ஒன்றை எடுத்து கடித்துக் கொண்டிருந்தார். சாகித்ய அகாதமி சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டிருந்தார். பரி பாடல் சோபாவில் உட்கார்ந்து கொண்டு தொடைமேல் காகிதம் வைத்துக் கொண்டு கடிதம் எழுதி கொண்டிருந்தார். உரையாடல் தமிழ் உளவியது. தமிழ்நாட்டில் சாஸ்திரங்கள் எங்கையா இருக்குது? சாஸ்திரங்கிறதே இல்லை. உண்மையான சாஸ்திரத்தெல்லாம் வளர்க்காம இருக்கிறதெல்லாம் மறந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற பாப்பான்லாம் பொய்க்கதைகளை மூடற்ற காட்டி வயிறு பழச்சிட்டு வராங்க. இதை சொன்னது யார் சொல்லுங்க பார்க்கலாம். பேரறிஞர் அண்ணாங்களா? இல்லைங்க. பார்ப்பனரான சுப்பிரமணியம் பாரதி காற்றுன்னு ஒரு வசன கவிதை எழுதியிருக்கார். அதை படித்து பாருங்கள். அவர் எல்லா வகையிலையும் ஒரு புரட்சியாளருங்க. அவர் 1910 20ங்கிற அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பார்ப்பனர் இந்த அளவுக்கு சொல்கிறதுக்கு எந்த அளவுக்கு ஒரு மனசில் தைரியம் வேணும்னு நினச்சி பாருங்கள். டாக்டர் நல்லுசாமி அவர்களை அணுக, அடைடே வாங்க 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 வாங்க, வாழ்த்துக்கள். எதுக்கு என்றார் டாக்டர். தெரியாத மாதிரி கேட்குறீங்க, என்ன சொல்ல வரீங்க? உண்மையிலே I don't know, எனக்கு தெரியாதுங்க. பாரதி பல்கலைக்கழகத்துக்கு உங்களை தான் துணைவேந்தராக போட போகிறாங்களா? ஓ, <laughs> அதுவா, எத்தனையோ பேர்கள் பரிசீலிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதில் என்னோட பேரும் இருக்குது. இல்லை, நீங்கள் தான் எல்லாரும் சொல்கிறாங்க, அமைச்சர் வந்து உங்களை கவனிக்கிறதுக்காகத்தான் இன்றைக்கி இந்த கூட்டத்துக்கே வராருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சேச்சே, அமைச்சருக்கு பாரதி மேலே அப்படி ஒரு ஈடுபாடுங்க. உங்களை விட்டால் பொருத்தமாக வேற யாருங்க? <laughs> நீங்கள் வேற. ஏதோ பார்க்கலாம், அதெல்லாம் அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. அரசியல்லாம் வேறு இதில் நிறைய இருக்கும். டாக்டர் நல்லுசாமி அவர்களை விட்டு விலக வள்ளுவர் சொல்லியிருக்காரு, மறப்பினும் ஒத்துக்கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும்னு சொல்லியிருக்கார். இப்போ யாருங்க பார்ப்பான்? யாருமே கிடையாதுங்க. அந்த அர்த்தத்தில் தான் பாரதி சொல்லியிருக்கார். ரிசப்ஷனில் அவர் தன் அரைச்சாவியை வாங்கி கொள்ளும் பொழுது அந்த பெண், sir you have a message என்று புறாக்கூட்டிலிருந்து ஒரு குறிப்பை எடுத்து கொடுத்தாள். செல்வரத்னம் 3 முறை உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்கார். நல்லுசாமிக்கு சற்று குழப்பமாக இருந்தது. செல்வரத்னம் யார் இந்த செல்வரத்னம், புரியலையே. எனிஹோ thanks என்று அவளை பார்த்தபோது your welcome என்று புன்னகைத்த போது அவள் உடுத்தியிருந்த சன்ன சாரி டாக்டர் அவர்களை படுத்தியது. தன்னுடைய வாழ்நாளிலேயே முதன் முதலாக மனைவியை விட்டு பிரிந்து வந்திருக்கிறார். இந்த புன்னகையில் நிச்சயம் வரவேற்பிருந்தது. கூடி பிரியாமலே ஓர் இராவெல்லாம் கொஞ்சி குளவியங்கே ஆடி விளையாடியே உந்தன் மேனியை ஆயிரம் கோடி முறை நாடி தழுவி. டாக்டர் வணக்கம். ஓ பெருமாள், வாங்க, எங்கே இருக்கீங்க இப்போ? உத்கல்ல புதுசாக தமிழ் செக்ஷன் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. உத்கல் எங்கே இருக்குது? பக்கத்தில் பச்சை கண்களுடன் ஒரு பெண் பிள்ளை இவர்களை பார்த்து சிரித்து ஹலோ என்று சொல்ல டாக்டர் பெருமாள் அறிமுகப்படுத்தி வைத்தார். இது வந்து கேத்ரினா, ரஷ்யாவிலேருந்து பாரதி ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. This is doctor Nallusamy. Oh I see என்று அந்த பெண்மணி அவர் கையை பற்றி குலுக்கினாள். சற்று வலித்தது. டிராக்டர் ஓட்டும் பெண்ணோ இவள் என்பது போல அவர் சந்தேகப்படும் அளவுக்கு வாட்ட சாட்டமாக இருந்தாள். ஏராளமாக ஒல்லியான இடை இல்லை, ஓங்கி முன்னிற்கும் ஒரு முரட்டுத்தனமாக ஒரு தோற்றத்திலே காட்சியளித்தது போல் இருந்தது. You reading paper aren't you? No, I am presiding. மதியானம் afternoon. You know Tamil? Yes, but can't speak. இந்த அம்மா பாரதியை ஏன் வறுமையில் வாட விட்டாங்க தமிழங்கள்லாம் அப்படின்னு கேட்குது.
உண்மையை சொல்லப்போனால் அவர் காலத்தில் இருந்த தமிழர்களுக்கு அவங்களுக்கு அவருடைய பெருமை பற்றி அவ்வளோ சரியாக தெரியல. டாக்டர், உங்களுக்கு துணைவேந்தர் ஆயிடுச்சியாமே? சே சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னும் எதுவும் தீர்மானிக்கலப்பா. ஆயிட்டுதுன்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. உங்களை தான் நம்பியிருக்கேன். என்னை உத்கல்லேருந்து எப்படியாவது ரீடராக கொண்டு வந்திருக்கேன். சப்பாத்தி சாப்பாடு சாப்பிட சைக்கிளை, சூடு வேறு அதிகமாக, என்னோடய பைல்ஸுக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. பார்க்கலாங்க, முதல்ல ஆகட்டும். செல்வரத்னம் எங்கேயோ கேட்ட பேர் மாதிரி இருக்குதே. அந்த ரஷ்யக்கார அம்மணியை பார்த்து மறுபடி புன்னகைத்து விட்டு டாக்டர் மெத்தென்ற மாடிப்படிகளிலே ஏறும்பொழுது உற்சாகமாகத்தான் சென்றார். மணிமேகலைக்கு செய்தி சொல்ல வேண்டும், அவளுக்குத்தான் சந்தோஷமாக இருக்கும். ச்சே, அதற்குள் எத்தனை கோட்டைகள்! மெசனைன் ஃப்ளோரை தாண்டியதும் இங்கிருந்தே மாநாட்டு முதல் ஹால் தெரிந்தது. அதன் வாசல் ஏர் கண்டிஷனுக்கு அடைத்திருந்ததால் உள்ளே பேச்சு கேட்கவில்லை. அவ்வப்பொழுது உள்ளே இருந்து டெலிகேட் ஒருவர் டாய்லெட் போகவோ அல்லது முந்திரி பருப்பு கேக்குடன் தயாராக இருந்த காஃபி சாப்பிடவோ கதவை திறந்தபோது, அவன் சர்வதேச கவிஞன், ஃபிஜி மக்களுக்காக இங்கிருந்து கண்ணீர் வடித்தான். மாகாளி பராசக்தி உருஷிய நாட்டினுடைய கடைக்கண் வைத்தாள் என்று ரஷ்ய புரட்சியை பற்றி பாடினான் அவனன்றோ என்று மாநாட்டில் பேசுகின்ற பேச்சு வெளியிலே கசிந்தது. பல பேர் டாக்டரை வணங்கினார்கள். பரிச்சயமில்லாத முகங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். துணைவேந்தர் என்றால் சும்மாவா என்ன? அமைச்சர் அதற்குத்தான் பிற்பகல் கூட்டத்துக்கு வருகிறார். என்னை கணிக்கத்தான் வருகிறார். நல்லுசாமிக்கு உள்ளுக்குள் புல்லரித்தது. திறமைப்படி கொடுக்க வேண்டுமானால் அவருக்குத்தான் கொடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் அவரை காட்டிலும் பாரதி கவிதைகளில் பரிச்சயம் உள்ளவர்கள் யாரும் கிடையாது. பாரதி கவிதைகளில் சமத்துவம் என்ற டாக்டர் பட்டத்துக்கு அவர் எழுதிய ஆராய்ச்சி கட்டுரை இன்னும் ஒரு மைல்கல். மத்தியானத்துக்கு உள்ள கூட்டம் தொடங்க இன்னும் ஒரு 2 மணி நேரம் இருந்தது. ஆனால் திறமை மட்டும் போதாதே, அறைக்கு சென்று சற்று ஓய்வெடுத்து கொண்டு வரலாம். முடிந்தால் மணிமேகலைக்கு தொலைபேசி மூலம் விவரம் தெரிவித்து விடலாம். டாக்டர் லேசாக, காதல் செய்தும் பெரும் பல இன்பம், கள்ளில் இன்பம், கலைகளில் இன்பம், பூதலத்தினை ஆள்வதில் இன்பம் என்று பாடிக்கொண்டே அரைக்கதவில் சாவியை பொருத்தும் பொழுது அரைவாசலில் நின்று கொண்டிருந்தவனை கவனித்தார். வணக்கம் ஐயா. வணக்கம். நீங்கள்? ஒரு 25 வயது இருக்கலாம். ஒல்லியாக இருந்தான். உக்ரமான கண்களுக்கு கீழ் அவன் வயசுக்கு சற்று அவசரமான நிழல் தோளிலே பைமாட்டியிருந்தான். அதில் விழாவின் சிறப்பு மலர் எட்டி பார்த்து கொண்டிருந்தது. கண்டு கனகாலம் என்றான். டாக்டர் அவனை தன்னுடைய ஞாபக செல்களிலே தேடினார். எங்கேயோ பார்த்திருக்கமே.
மையமாக, வாங்க, எப்போ வந்தீங்க? இஞ்சாலையா? இப்பொழுது ஞாபகம் வந்துவிட்டது. சிலோன், சிலோன், இவனை சிங்களத்தில் பார்த்திருக்கிறோம். நீங்கள் தானா செல்வரத்னம்? ஐயாவுக்கு நினப்பு உண்டு, யாழ்ப்பாணத்திலே சந்தித்திருக்கிறோம். இப்பொழுது முழுவதும் அவருக்கு ஞாபகம் வந்துவிட்டது. இவன் வீட்டில் யாழ்ப்பாண உலகத்தமிழ் மாநாட்டின் போது டாக்டர் 2 நாள் தங்கியிருக்கிறார். ஓ, எங்கே வந்தீங்க? சும்மா தானாக்கம், இடை சுகம் விசாரித்து கொண்டு போவோம் என்று வந்தனாக்கம். மனசுக்குள் மொழிபெயர்த்து கொள்ள வேண்டியிருந்த அவன் தமிழ் சற்று அவருக்கு நெருடியது. இருந்தும் வாங்க வாங்க உள்ள வாங்க என்றார். அறைக்குள் ஆஷ்ட்ரே எங்கே இருக்கிறது என்று அவன் தேடினான். டாக்டர் அவனை நாற்காலி காட்டாதிலே விழுந்தான். விழாவிலே என்ற பேச்சும் உண்டு என்றான். அப்படியா? ஓ, சந்தோஷம். விழாவில் கலந்துக்கிறதுக்காகத்தான் சிலோன்லேருந்து வந்திருக்கீங்களா? ஆமாம் ஆமாம், ரொம்ப பொருத்தம். சிங்களத்தீவினுக்கு ஒரு பாலம் அமைப்போம்னு மகாகவி சொன்னதுக்கு ஏற்ப இப்பொழுது அவனை முழுவதும் ஞாபகம் வந்துவிட்டது. யாழ்ப்பாண மாநாட்டிலே இவன் குடும்பமே தமிழில் ஈடுபாடு கொண்டு இவர்கள் வீட்டில் இவருக்கு விருந்து வைத்ததும், இவன் தங்கை இனிமையான அந்த குரலிலே நெஞ்சில் உரமும் இன்றி நேர்மை திறமும் இன்றி என்று பாடியதும் நினைவுக்கு வந்தது. அந்த பெண்ணினுடைய பெயர் என்ன மறந்துவிட்டதே. உட்காருங்க. ஊரில் எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்களா? எல்லாம் ஊரில் யாரும் இல்லைங்க. அப்படியா? அவங்களும் வந்திருக்காங்களா? உங்கள் தங்கச்சி ஒருத்தங்க இருந்தாங்களே, அவங்களும் வந்திருக்காங்களா? தங்கச்சி இப்போ இல்லைங்க என்றான். அவன் கண்களில் பளபளப்பு ஏற்பட்டது. என்ன சொல்கிறீங்க? என் தங்கச்சி, அப்பா, அம்மா எல்லாரும் எல்லாரும் இறந்துட்டாங்க, எல்லாரும் இறந்துட்டாங்க. ஓ my God, அட பாவமே. எப்போ எப்படி? அந்த ஆகஸ்ட் கலகத்தில் தாங்க. ஐயோ, எப்படி இறந்து போனாங்க? எல்லாம் தெருவில் வச்சு. வேண்டாம் வேண்டாங்க, விவரம் வேண்டாம். நான் ஒருத்தந்தான் தப்பிச்சேன், அதுவும் தற்செயல். டாக்டர் மௌனமாக இருந்தார். எப்படி ஆறுதல் சொல்வது? அவன் சிரமப்பட்டு கண்ணீரை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது எது சொன்னாலும் பிரவாகம் துவங்கிவிடும் என்று தோன்றியது. இருந்தும் ஏதோ பேச வேண்டிய ஒரு அவசியத்தில், ஏதாவது சாப்பிட்றீங்களா?
எனக்கு ஒரு கோப்பி வேணும் என்றார் வந்தவர். இத்தனை நடந்திருக்குன்னு நினைக்கவே இல்லை. அதுவும் நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம பழகுனவங்க இதில் பலியாகி இருக்காங்கன்னாக்கா, ச்சே, நினச்சாலே ரத்தம் கொதிக்குது. அதை பற்றி இப்போது பேச வேண்டாம். நான் வந்தது வேறு விஷயத்துக்காக. சொல்லுங்கள், உங்களுக்கு இந்த விஷயத்தில் எந்த விதத்தில் என்ன உதவி தேவையாக இருக்கோ சொல்லுங்கள். நிகழ்ந்ததெல்லாம் தமிழ்நாட்டிலே முழுவதும் தெரியாதுன்று தான் தோணுது. யாழ்ப்பாணத்திலே பொது நூலகத்திலே இருந்த 1,00,000 தமிழ் புத்தகங்களே அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க எரிச்சிட்டாங்க. அது தெரியுமோ உங்களுக்கு? அப்படியா? அருமையான புத்தகங்கள். பாரதியாரே சொந்த செலவிலே பதிப்பிச்ச ஸ்வதேச கீதங்கள் 1908லேயோ என்னவோ வெளியிட்டது. அதோட விலை 2 நான்னு போட்டிருந்துச்சுது. ஆறுமுக நாவலருடைய முதல் எடிஷன்லாம் எல்லாம் இருந்துச்சு. 1899 வெளியிட்ட சிங்காரவேலு முதலியாருடைய அபிதான சிந்தாமணி முதல் பிரதி, லட்சம் புத்தகங்கள் எல்லாம் எல்லாம் போயிடுச்சு. எத்தனை தமிழ் வார்த்தைகள் நினச்சி பாருங்க. அத்தனையும் தெருவிலே போட்டு எரிச்சாங்க. அட்டாட்டாட்டாட்டா. அதை நான் சொல்ல விரும்புகிறேன். அப்புறம் நான் இந்தியாவுக்கு வந்து 15 நாளாக தமிழ்நாட்டில் பார்த்த சில விஷயங்களையும் சொல்ல விரும்புகிறேன். எங்கே சொல்ல விரும்புகிறீங்க? இன்றைய கூட்டத்திலே தான். இன்றைய கூட்டம் பாரதி பற்றிய கூட்டமாச்சே. பாரதி பெல்ஜிய நாட்டுக்காகவும் ஃபிஜி தீவினருக்கும் அனுதாபப்பட்ட சர்வதேச கவிஞன். ருஷ்ய புரட்சியை வாழ்த்தினவன். இன்னைக்கு இருந்திருந்தா கண்டிப்பாக சிங்கள தமிழர்களுக்காக உருகியிருக்க மாட்டானா? ஓ, கட்டாயம் கட்டாயம். அதை தாங்க நான் சொல்ல போகிறேன். அதுக்கு இந்த மேடை சரியில்லைங்களே. அல்லை, நீங்கள் பேசுகிறதுல தட்டு. இந்த மேடை தான் மிகச்சரியானது. தமிழ் பயிலக்கூடிய எல்லா நாட்டுக்காரங்களும் இங்கே வந்திருக்காங்க. தமிழக அமைச்சர் வரார், சர்வதேச ஆராய்ச்சியாளர்கள், அனைத்து இந்திய தமிழறிஞர்கள் எல்லாரும் வர்ற இந்த மேடையில் எனக்கு கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கத்தான் துக்கத்தையும் மறந்துட்டு நான் இங்கே வந்திருக்கேன். டாக்டர் சற்றே கவலையுடன், குறிப்பாக என்ன சொல்ல போகிறீங்க என்றார். சிங்கள தமிழர்களை தமிழகம் நடத்துகிற விதத்தையும் பார்த்தேன், அதையும் நான் சொல்ல போகிறேன். புரியலீங்களே ஐயா. நான் வந்து 15 தினம் ஆச்சுது. முதல்ல மண்டபம் டிரான்சிட் கேம்புக்கு போனேன். இலங்கை திறந்து வந்து இங்கே வந்த தமிழர்கள் என்ன செய்கிறாங்க, அவங்கள எப்படி ரீட் பண்ணுறாங்கன்னெலாம் பார்க்குறதுக்காக. ராமேஸ்வரம் வந்து சேர்ந்த அவங்கள தமிழகம் எப்படி வரவேற்குது தெரியுமா?
டிரான்சிஸ்டர் வச்சிருக்கியா? டேப் ரெக்கார்டர் எதுவும் கொண்டு வந்திருக்கியா? தங்க தமிழ்நாட்டுக்கு திரும்பி வந்துட்டோம்னு கண்ணிலே கனவுகளை வச்சுட்டு வந்தவங்களுக்கு எல்லாம் 2 மணி நேரத்தில் களைஞ்சு போயிடுதுங்க. அந்த கேம்பை பார்த்தா சிறைக்கைதிங்க பரவாயில்லை, ஜன்னல் இல்லாத ஒட்டு வீடு, பிரிட்டிஷ் காலத்தில் குவாரண்டைன் கேம்பாக இருந்ததை இன்னும் மாற்றாமல் வச்சுருக்காங்க. 2 ரூமுக்கு 10 பேர் அடைச்சி வச்சுருக்காங்க. அவங்களுக்கு ஆளுக்கு 2 வாரத்துக்கு 8 ரூபா உபகாரப்படம், 6000 ரூபாய் சர்க்கார் கடன் கொடுக்குதுன்னு பேர். எல்லாம் அப்ளிகேஷனாக தான் இருக்குது. 6 மாதம் காத்திருந்தாலும் லஞ்சம் கொடுக்காம எதுவும் கிடைக்கிறதில்ல. இவங்க உடைமைகளை கொண்டு வந்த அற்ப பணத்தை ஏமாற்றி பறிக்கிறதுக்கு 800 பேர் நிற்கிறாங்க அங்கே. சிலோன் ரூபாய்க்கு 73 பைசா கொடுக்கணும், கிடைக்கிறது 45 பைசா தான். எல்லாரும் திரும்ப போயிடலாம், அந்த நரகமே மேல்னு சொல்கிறாங்க. திரும்ப சேர்த்துக்க மாட்டாங்க, அங்கேயும் போக முடியாது. 1964 வரைக்கும் இலங்கையைத்தான் தாயகம்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் இது உன்னுடைய தாயகம் இல்லை, தமிழ்நாட்டுக்கு போகணுன்னு அழையாத விருந்தாளிங்களா பேப்பரை மாற்றி கையில் கொடுத்துட்டு கப்பலில் அனுப்பிச்சிட்டாங்க. எதுங்க இவங்க தாயகம்? அங்கே பிறந்து வளர்ந்து ஆளாகி ஒரே நாளில் எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டு இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் இவங்களை பந்தாடிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு சர்வதேச பிரச்சனை இல்லையா? எல்லாம் சரிதான். பட் அதை நீங்கள் சொல்ல வேண்டிய மேடையை பற்றி தான் எனக்கு கொஞ்சம் வேறு எங்கெங்க சொல்ல முடியும்? அரசியல்வாதிங்க கிட்டையா? ஏடிஎம்கேக்காரங்க இதுக்கு தான் நாங்கள் தமிழகம் பூரா கதவடைப்பு செஞ்சோமேன்னு சொல்கிறாங்க. டிஎம்கே கேட்டால் இதுக்கு தான் நாங்களும் தமிழகம் பூரா கதவடைப்பு செஞ்சோமேன்னு அவங்களும் சொல்கிறாங்க. இல்லை, அதாவது இதை நீங்கள் தமிழ் பத்திரிகையில் ஒரு கட்டுரை மாதிரி எழுதலாம் இல்லையா? நீங்கள் சொல்கிறேங்க, எல்லா பத்திரிகையும் போய் பார்த்தேன். விகடனில் சொன்னாங்க, நாங்கள் அட்டைப்படமே ஒரு பெரிய கண்ணீர் துளியாக ஒரு இஷ்யூவில் போட்டுட்டோம்னு சொல்கிறாங்க. குமுத ஆளுங்களை என்னால் சந்திக்கவே முடியல. குங்குமத்தில் விகடனில் வந்துருச்சேன்னு காரணம் சொல்கிறாங்க. ராணியில் அதை பற்றி தான் கட்டுரை தொடர்லேயே நாங்கள் எழுதிட்டுருக்கோமேன்னு அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் என்ன எழுதுறதா சொன்னீங்க? அந்த புத்தகங்களை எரிச்சாங்களே அதை பற்றி தான் சொல்லணும். 1,00,000 புத்தகங்க, 1,00,000 புத்தகம், அத்தனை வார்த்தைகளும் எரிஞ்சு போய் ராத்திரி பூரா வெளிச்சமாக இருந்ததை ஒருத்தர் மட்டும் சொன்னார் எழுதுங்கன்னு. ஆனால் அப்படியே உங்கள் தங்கச்சி ரேப்பையும் எழுதுங்க, அவங்க கலர் டிரான்ஸ்பரன்சி இருந்தால் கொடுங்க, அட்டையில் போடுறோம், கொஞ்சம் ஹியூமன் இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொன்னாருங்க.
அவரோட பேரை நான் சொல்ல விரும்பலை. எனக்கு என்னோட சொந்த சோகத்தை எழுதுறதுக்கு விருப்பம் இல்லை. அவளை என் கண்ணெதிரிலேயே துகிலிரிச்சாங்க. முதல்ல பக்கத்து வீட்டில் சிங்கள குடும்பத்தில் தான் அடைக்கலம் கொடுத்தாங்க. நாள் பூரா கக்கூஸில் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தது. அவங்க உயிருக்கே ஆபத்து வந்துருங்கிற மாதிரி நிலையில் அவங்க பின்பக்கமாக விழுந்து ஓடிட்டாங்க. சந்தில் வச்சு பிடிச்சி தெருவில் நடுத்தெருவில் என்னோட கண்ணுக்கு முன்னாடியே அவன் இப்பொழுது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமல் அழுதான். அழுது புலம்பி தீர்த்தான். ரொம்ப பரிதாபங்க, ரொம்ப பரிதாபம். கொஞ்ச நேரம் அழுதுவிட்டு, எனக்கு இதை சொல்லி அனுதாபம் தேடிக்கணும்னு விருப்பம் இல்லைங்க. இந்த மாதிரி வன்முறைங்க உங்கள் ஊர்லேயும் நிறைய நடக்குது, இங்கேயும் ரேப்பு நடக்குது, ரேப்புக்கு பஞ்சம் இல்லை. ஆனால் அந்த புத்தகங்களை எரித்தது அது என்னவோ ஒரு சரித்திர சம்பவமாக தான் எனக்கு தெரியுது. அந்த நெருப்பில் இருந்த வெறுப்பு நிச்சயமாக சர்வதேச கவனத்துக்கு கொண்டு வரணும். சட்டையில் முழங்கை பகுதியில் தன் முகத்தை சரியாக துடைத்து கொண்டு, எனக்கு ஒரு நாட்டு குடிமகன்கிறது யாருங்கிறத பற்றி ஆதாரமாக சந்தேகங்கள் வருது. சிங்களவர்கள் தமிழர்கள் ரெண்டு பேருமே இந்தியாவிலிருந்து வந்தவங்க. அவங்க வங்காளம் ஒரிசாவிலிருந்து வந்த ஆரியர்களாம், நாங்கள் ஒண்ட வந்த கள்ளத்தோணிங்களாம், சக்கிலியங்களாம். இதையெல்லாம் சொல்ல வேணாம். சொல்ல வேணாமா? சொல்லுங்க. 6 லட்சம் பேர் எங்கே போவாங்க, என்ன செய்வாங்க? இதெல்லாம் சொல்ல வேணாமா? டாக்டர் இப்பொழுது மூக்கை சொரிந்து கொண்டார். இவ்வளவு விபரமாக அதெல்லாம் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து பியூர்லி வந்து ஒரு இலக்கிய கூட்டம். இதில் கொண்டு போய் அரசியலை நுழைக்கிறது அவ்வளோ சரியில்லை. ஒன்று செய்யுங்களேன். ஐயோ, அது அரசியல் இல்லைங்கோ, மனித உரிமை பிரச்சனை இல்லையா? சொந்த சகோதரர்கள் துன்பத்திற் சாதர் கண்டும் சிந்தை இறங்காரடி கிளியே செம்மை மறந்தாரடின்னு பாரதி பாடலையா? இலங்கை தமிழர்களை சகோதரர்கள்னு தானே நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்க. அதுலேயும் ஒரு விதத்தில் வாஸ்தவம் தான். இருந்தாலும் எனக்கு இதை விட்டால் வேறு வாய்ப்பு கிடைக்காதுங்க. ரத்னாபுரத்தில் நடந்ததை சொன்னால் கண்ணில் ரத்தம் வரும். அதெல்லாம் நான் சொல்ல போகிறதில்லை. 1 லட்சம் புத்தகத்தை எரிச்சிட்டாங்க. அதுக்கு பதில் ஒரே ஒரு புத்தகத்தை நான் மேடையில் எரிக்க போகிறேன். மேடையில் எரிக்க போகிறீங்களா? என்ன அது, என்ன புத்தகம் என்றார் கவலையோடு. இந்த மாநாட்டுக்கு ஒரு மலர் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த மலரை எரிக்க போகிறேன். ஐயோ, எதுக்குங்க அதெல்லாம்?
பாரதி சொன்னதை எதுவுமே செய்யாமல் ஏர் கண்டிஷன் ஹோட்டலில் சாக்லேட் கேக் சாப்பிட்டுக்கிட்டு மாநாடு போடுறதில்ல எனக்கு என்னவோ இது பேத்தலாப்படுதுங்க. அதனோட சிகரம் தான் இந்த வெளியீடு. இதை மேடையில் எரிச்சிட்டு பாரதி சொன்னதை நடைமுறையில் செஞ்சு காண்பீங்கன்னு சொல்ல போகிறேன். சிங்களத்தீவினுக்கு ஒரு பாலம் அமைப்போம்னு பாரதியார் சொன்னது காங்கிரீட் பாலம் இல்லைங்க. முதல்ல ஒரு மனப்பாலத்தை, மனதால் ஒரு பாலத்தை அமைங்க. அப்போ தான் பளிச்சுன்னு எல்லாரோட மனசுலையும் பதியும். நேரமாயிடுச்சுங்க, 2 மணிக்கு இல்லை கூட்டம், நான் அப்புறம் பார்க்குறேன் என்று வணங்கிவிட்டு சென்றான் செல்வரத்னம். டாக்டர் அவன் போன திக்கை திகைப்பில் பார்த்து கொண்டிருந்தார். சற்று நேரம் யோசித்தார். நிகழ்ச்சி நிரலை பார்த்தார். இரண்டாவதாக பேசுவது செல்வரத்னம் ஸ்ரீலங்கா என்று போட்டிருந்தது. யோசித்தார். நாய்க்குட்டி போல் இருந்த அந்த டெலஃபோனை எடுத்தார். மதுரைக்கு ட்ரங்கால் போட்டார். பிபிகால் டாக்டர் மணி மேகலை. 10 நிமிஷத்தில் கால் வந்தது. மணி, நான் தான். என்ன விசாரிச்சிங்களா? கிட்டத்தட்ட ஏறக்குறைய கிடைச்ச மாதிரி தான். செக்ரட்டேரியட்டில் விசாரித்தேன். அமைச்சரோட கையெழுத்து ஒன்று தான் பாக்கியாம். அப்போ ஸ்வீட் செஞ்சிட வேண்டியது தான். இந்த டயத்தில் நான் அவங்க கூட இருக்க. பைதவே மணி, ஒரு சின்ன சிக்கல். என்னது, அருணாச்சலம் மறுபடி பாயிறாரா? அதில் மணி, இன்னைக்கு கூட்டத்தில் அமைச்சர் வர்றாரு. எனக்கு முன்னாடி ஒரு சிலோன்காரன் பேசுகிறதா இருக்குது. நம்ம கூட யாழ்ப்பாணத்தில் இந்த உலகத்தமிழ் மாநாட்டில் சந்திச்சிருக்கோம். அவன் பேசுகிறான். பேசட்டுமே, உங்களுக்கு என்ன? ஷோ, அது இல்லை மணிமேகலை, அவன் சமீபத்தில் கலகத்தில் ரொம்ப குடும்பத்தெல்லாம் இழந்து போய் ஒரு வெறுப்பில் இருக்கான். கிட்டத்தட்ட பார்த்தாக்கா ஒரு ஏறக்குறைய ஒரு தீவிரவாதி மாதிரி ஒரு கிறுக்கு பிடிச்ச பையன் மாதிரி இருக்கான். அதுதான் சரி, அவன் என்ன பண்ண போகிறான்? யாழ்ப்பாணத்தில் 1,00,000 புத்தகங்களை எரிச்சிட்டாங்களாம். அதுக்கு பதிலாக மேடையில் விழாமலரை எரித்து காட்ட போகிறேங்கிறான். கேட்குறதுக்கே விரசமாக இருக்குது. எனக்கு என்னடான்னா, கூட்டத்தில் ஏதாவது கலட்டாயிடுச்சுன்னா, எங்கேயாவது எனக்கு சந்தர்ப்பம் வர்றதுக்குள்ளே கூட்டம்லாம் கலைஞ்சு போயிடுச்சு, கலட்டாக போயிடுச்சுன்னா, அமைச்சர் வேறு வந்திருக்கார் இல்லையா? 3 minutes please, extension பண்ணுங்கள். என்ன கேட்குதா மணிமேகலை? கேட்குது கேட்குது. இதை பாருங்கள், உங்கள் பேச்சை இன்றைக்கி அமைச்சர் கேட்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு காரியம் பண்ணுங்கள், முன்னாடியே பேசுகிறீங்களே. எப்படி அது திடீர்னு போய் நிகழ்ச்சி நிகழில் மாறுதல் பண்ணணும், மினிஸ்டர்லாம் வர்றதுனால, தலைமை தாங்கிறதுனால நான் வந்து இறுதி உரை மாதிரி கடைசியாக தான் பேச வேண்டியிருக்கும். கொஞ்ச நேரம் மதுரை யோசித்தது. அப்போது என்ன செய்ய சொல்கிறீங்க? அது எப்படியாவது உங்கள் அண்ணங்கிட்ட சொல்லி அவசரமாக ஃபோன் பண்ணி சொல்லிவிடு. அதைத்தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். வச்சிருங்க, நான் பார்த்துக்கிறேன். எப்படியாவது வச்சிருங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதிக நேரம் இல்லை, நான் ஒரு டிமாண்ட் கால் போட்டுடுறேன். சரி மணிமேகலை, கவலைப்படாதீங்க, பேச்சை நல்லா பேசுங்க, கிடைச்ச மாதிரி தான்னு அண்ணனும் சொல்லியிருக்காரு. அமைச்சர் உங்கள் பேச்சை கேட்டுட்டா போதும்னு சொன்னார். டெலிஃபோனை வைத்துவிட்டு டாக்டர் சற்று திருப்தியுடன் எழுந்தார். மணிமேகலை கண்டிப்பாக செய்து விடுவாள், செய்து காட்டுவாள். இவ்வளவு செய்யக்கூடியவள் இது என்ன? இப்பொழுதே அவள் விரல்கள் தொலைபேசியில் செயல்பட்டு கொண்டிருக்கும். அவள் சக்தி. வாழ்வு பெருக்கும் மதியே சக்தி, வானிலம் காக்கும் மதியே சக்தி, தாழ்வு தடுக்கும் சதிரே சக்தி, சஞ்சலம் நீக்கும் தவமே சக்தி. 2 மணிக்கு கூட்டம் துவங்கியது. எதிரே ஹால் நிரம்பியிருந்தது. வெள்ளைக்கார முகங்கள் முதலில் வரிசையில் பளிச்சென்று தெரிந்தன. பட்டுப்புடவை உடுத்திய நங்கை மைக்கை தொட்டு பார்த்துவிட்டு, எண்ணிய முடித்தல் வேண்டும், நல்லதே எண்ணல் வேண்டும் என்று இனிமையாக பாடினாள். மேடையில் பேச இருப்பவர்கள் வரிசையில் ஓரத்தில் செல்வரத்தனம் உட்கார்ந்திருந்தான். டாக்டரை பார்த்ததும் தனது கையிலிருந்த புத்தகத்தை உயர்த்தி காட்டினான். கவலையாக இருந்தது. என்ன ஒன்றுமே செய்ய முடியலையா? இரு இரு பார்க்கலாம், ஏதாவது நடக்கும். அமைச்சர் இன்னும் வரல. எல்லோரும் வாயிலேயே பார்த்து கொண்டிருக்க வரவேற்பு உரைஞர், தலைவர் அவர்களே, உலகெங்கிலும் இருந்து வந்திருக்கும் தங்க தமிழர்களே என்று துவங்க சலசலப்பு தொடர அமைச்சர் அங்கும் இங்கும் வணங்கி கொண்டு நடுவில் நடந்து வந்தார். டாக்டரை பார்த்து புன்னகைத்து விட்டு தன் இருக்கையில் உட்கார்ந்து கொண்டு உடனே தன் முழுக்கை சட்டையை உருவி கடிகாரத்தை பார்த்தார். டாக்டர் அருகில் தான் உட்கார்ந்திருந்தார். இப்போவே கேட்டலாமா? மீட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கப்போ இது சந்தர்ப்பமா? இல்லை இல்லை, அவர் கேட்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். பின்னால் பார்த்தார். செல்வரத்னம் இருந்தான். கவலை சற்று அதிகமாகியது. முதற்கண் ஃபிஜி தீவிலிருந்து வந்திருக்கும் ஜார்ஜ் மார்த்தாண்டம் அவர்கள் பேசுவார் என்று அறிவித்துவிட்டு உட்கார்ந்தார். Respected and honorable minister and fellow delegates, I am a third generation Tamilian and I am sorry I am not able to speak in Tamil, but the great Subramania Bharati டாக்டர் தன்னை அறியாமல் பின்னால் பார்க்க போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒரு காகிதத்தை பின் வரிசையில் ஓரத்தில் இருந்தவரிடம் காட்டி ஏதோ கேட்க அவர் செல்வரத்தினம் இருந்த இடத்தை சுட்டிக்காட்ட இன்ஸ்பெக்டர் செல்வரத்தினத்தின் பின் நழுவி வந்து தாழ்ந்த குரலில் ஏதோ சொல்ல செல்வரத்தினம் கலவரத்துடன் உடனே எழுந்து அவருடன் செல்வதை பார்த்தார். பார்க்காதது போல பெரிதாக கடவுளே என்று மூச்சு விட்டு கொண்டார். மணிமேகலை மணிமேகலைத்தான் 1 ஹவரில் கிடுகிடுன்னு அடித்து பிடிச்சி சாதிச்சிட்டாளே. அவருக்குள் புன்னகை ஒன்று மலர்ந்தது. இப்பொழுது அடுத்து பேச இருந்த ஸ்ரீலங்காவைச் சேர்ந்த திரு செல்வரத்னம் அவர்களை மேடையில் காணாததால் சோவியத் நாட்டைச் சேர்ந்த கேத்ரினா ஐவனோவாவை அழைக்கிறேன். தினமணி நாளிதழில் மறுதினம் செய்தி வந்திருந்தது. டாக்டர் இரா நல்லுச்சாமி தன் தலைமை உரையின் போது சிங்கள தீவினுக்கோர் பாலம் அமைப்போம் என்று பாரதி சொன்னது காங்கிரீட் பாலத்தை அல்ல, மணப்பாலத்தை என்றார். அமைச்சர் தன் உரையில் அரசு புதிதாக துவங்கப் போகும் பாரதி பல்கலைக்கழகத்துக்கு டாக்டர் நல்லுசாமி துணைவேந்தராக துணை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை தெரிவித்தார். செல்வரத்னத்தின் விசா ரத்து செய்யப்பட்டு 24 மணி நேரத்துக்குள் தாய்நாடு திரும்பிச் செல்லும்படி கட்டளையிடப்பட்ட செய்தி நாளிதழ்கள் எதிலும் ஒரு சின்ன வரி கூட வரவில்லை என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. பாரதி நூற்றாண்டு நினைவு தொகுப்பாக பாரதி பதிப்பக வெளியீட்டில் சிறந்த எழுத்தாளர்கள் எழுதிய பாரதி சிறுகதைகள் என்ற முதற் பதிப்பில் இருந்து இந்த கதை வெளியிடப்படுகிறது. 1982 வந்தது. என நேயர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெல்க தமிழ், வாழ்க வளமுடன்.